மார்கழி மாதம் இன்று இருபத்தி மூன்றாவது நாள் திருப்பாவை இருபத்தி மூன்றாவது பாசுரம். மாரி மழை மொழிஞ்சில் மன்னை கிடந்தே உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்ற தீவிழித்தே வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்த்து உதறி மூறி நிமிர்ந்தே முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை போவண்ணா உன் கோயில் நின்று எங்கனே போந்தருளிய கோப்புடைய சீரிய செங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பெண்களெல்லாம் சென்று பகவானை எழுப்பினார்கள். பகவான் கண் மலர்ந்தார். அவருடைய கருணாகடாட்சம் இப்பொழுது அந்த பெண்கள் பேர்ல பட்டுட்டது. எல்லாருக்கும் அளவில்லாத மகிழ்ச்சி. பகவான் நம்ம பார்த்துட்டார், அவருடைய பார்வை நம்ம பேர்ல பட்டுட்டது, இனிமே நமக்கு குறைவில்லை. அவருடைய பார்வை பட்டால்தான் நாம உய்வு பெற முடியும். அவர் பார்த்தால் நல்லதெல்லாம் நடக்கும். அதனாலதான் அவருக்கு கண்ணன் என்ற அந்த பேர். சில பேர் பார்த்தாங்கன்னா நடக்கூடாதெல்லாம் நடக்கும். இவருடைய பார்வைப்பட்டால் நல்லதே நடக்கும். அந்த நம்பிக்கையோடு பெண்கள் இப்ப கண்ணனிடத்திலே சில வேண்டுதலை வைக்கின்றார்கள். பகவானே, ஒரு சிங்கமானது குகையிலே முடங்கி கிடக்கின்றது. அந்த சிங்கம் குகையிலே முடங்கி கிடக்குமானால் அதனுடைய ஆற்றல் வெளிப்படாது. ஏற்கனவே இந்த கண்ணனை ஆண்டாள் யசோதை இளம் சிங்கம் என்று சொல்லுகிறாள். சிங்கத்தை எதுக்காக சொல்லுவாங்கன்னா, சிங்கம் ஆற்றலுக்கு சிங்கம் தான்.
அந்த சிங்கம் நடந்து போகிற போது ஒரு அழகு இருக்கும், ஒரு கம்பீரம் இருக்கும். அதான் சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு என்று கூட ஒரு பழமொழி சொல்வார்கள். அது என்ன சிங்க நடை என்றால், கம்பீரமாக நடந்தி போவது மட்டுமல்ல, சிங்கம் நடந்தி போகிற போது பின்னாலேயும் பார்க்கும், பக்கத்திலே பார்க்கும், நேரா பார்க்கும். இதுக்கு சிங்க நோக்கு என்று பேர். நேற்று எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கிறோம், நாளைக்கு நாம எப்படி இருக்கணும் என்ற மூன்று காலத்தையும் நோக்கி கொண்டு நடக்கின்ற நடைக்குத்தான் சிங்க நடை என்று சொல்லுவார்கள். அதுபோலே மாரி மழை முடிஞ்சில் மண்ணில் கிடந்தி உருங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்த. அந்த சிங்கமானது எழுந்திருக்கிற போதே அதனிடத்துல ஒரு சீற்றம் இருக்கும், சீறிக்கொண்டு எழுந்திருக்குமா. பார்க்கின்ற பார்வையிலே எல்லாருக்கும் ஒரு அச்சம் வரும். தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, இப்படி சிலிர்த்து கொண்டு தன்னுடைய ரோமங்கள் எல்லாம் அப்படி அசையும்படியாக சிலிர்த்தி கொண்டு எழுந்து மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, எப்படியெல்லாம் இந்த கண்ணன் கம்பீரமாக ஆற்றலோடு அனைவரையும் கவருகிற வகையிலே அவர் எழுந்து வர வேண்டும் என்று இந்த பெண்கள் இங்கே விரும்புகிறார்கள். அந்த சிங்கம் முழங்கி புறப்பட்டு கர்ஜனை செய்து கொண்டு அந்த சிங்கமானது புறப்பட்டு போதருமா போலே நீ போவை பூவண்ணா, அந்த சிங்கம் வருவது போல பூவை பூவண்ணா, காயாம்பூ என்ற ஒரு வகை பூ, அதன் நிறத்தை ஒத்தவனாம் கண்ணன். பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று எங்கனே போந்தருளீன என்ற அரண்மனைக்கு எழுந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திலிருந்து கோப்புடைய ரத்தன கச்சிதமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சிம்மாசனத்தில் வந்து நீ அமர வேண்டும். கம்பீரமாக ஆற்றலோடு அனைவரையும் கவருகிற வகையிலே, பொதுவாகவே அரசர்கள் எல்லாம் மன்னர்கள் எல்லாம் ரொம்ப கவர்ச்சிகரமாக இருப்பார்கள்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் தோற்றப்பொலிவு ரொம்ப முக்கியம். கண்ணனோ தெய்வீகமான பேரழகு படைத்தவன். அவனுடைய அழகுக்கு மயங்காதவங்க யாரும் இருக்க முடியாது. அவனை நேரடியா பார்க்கின்றவர்கள், எதிர்க்க வருகிறவர்கள் கூட கண்ணனை வணங்கி விடுவார்கள். அப்படிப்பட்ட கட்டழகுடையவன். அவனைத்தான் இந்த பெண்கள் இப்படி கற்பனை செய்து, இப்படியெல்லாம் நீ சிங்கத்தை போல, சீரிய சிங்கத்தை போல முழக்கம் செய்து கொண்டு மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே. இந்த சிங்கம் எப்படி குகையிலே இருந்து வெளிப்பட்டு ஆற்றலோடு கர்ஜனை செய்து கொண்டு வருகிறதோ அதுபோல நீ நடந்து வந்து சீரிய சிங்காசனத்திலிருந்து. அதனால்தான் அரசர்கள் அமருகிற ஆசனத்துல சிங்கத்தையே வடிவம் கொடுத்து வச்சிருப்பாங்க. இந்த பக்கத்துல ஒரு சிங்கம், இந்த பக்கத்துல ஒரு சிங்கம் போன்று. அதுக்கு தான் அரியாசனம்னு பேர். அரின்னா சிங்கம், சிங்காசனம் சிம்மாசனம் என்று சொல்லுவாங்க. அது மிருகங்களுக்கெல்லாம் தலைமையானது. மலைகளுக்கு தலைமை இமயம், நதிகளுக்கு தலைமை கங்கை, நீர்நிலைகளுக்கு தலைமை சமுத்திரம், மந்திரங்களுக்கு தலைமை காயத்ரி, தெய்வங்களுக்கு தலைமை விநாயகர். ஒவ்வொன்றுக்கும் தலைமை உண்டு. அதுபோல மக்களுக்கெல்லாம் தலைமையாக விளங்குபவன் அரசன். அந்த அரசன் ஆற்றல் படைத்தவனாக இருக்க வேண்டும், அழகு படைத்தவனாக இருக்க வேண்டும், ஆண்மை உடையவனாக இருக்க வேண்டும், தென்மை உடையவனாக இருக்க வேண்டும், தோற்றப்பொலி உடையவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆற்றல் உடையது சிங்கம் என்பதனாலே இந்த பெண்கள் கண்ணனை சீரிய சிங்காசனத்திலிருந்து, இந்த பக்கம் ஒரு சிங்கம், இந்த பக்கம் ஒரு சிங்கம் சிரித்து கொண்டிருக்கும், அப்படிப்பட்ட சிங்காசனத்தில் வந்து நீ அமர்ந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து, நாங்கள்லாம் எதுக்காக வந்திருக்கிறோம், யார் யாருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு எங்களுடைய கருத்தறிந்து எங்களுடைய குறிப்பறிந்து நாங்கள் எதை எதை கேட்கின்றோமோ அதெல்லாம் நீங்க சிந்தையிலே பதிவு செய்து கொண்டு காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் ஆன.